வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் நாம் அனைவரும் தினந்தோறும் பஞ்சாங்க பதிவினை அனைவருக்கும் எப்படி பதிவிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே தினசரி பஞ்சாங்கம் என்னும் பதிவிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்து இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷம் நன்னாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் விரதமிருந்து பிரதோஷ வேளையில், அதாவது மாலை நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்து இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் விருஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி ஏழு நாழிகை ஐந்து வினாடி காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பறவைகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் விருஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே மிதுன ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளைபிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் இருபது நாழிகை நாற்பது வினாடி பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம். விசாகா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும், அதாவது வைகாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம், பிரதோஷ விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஹோரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டவா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ ததாஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும், எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோன்னு அர்த்தம்.